விவேகானந்தர் வந்து இப்போ கல்லூரி படிக்கும்போது ராமகிருஷ்ண பரமஹம்சரையும் சாரதா தேவியரையும் உடைய போதனைகளையும் புத்தகங்களையும் படித்து அவங்க மேலே ஈடுபாடு கொண்டுக்கிறாரு. உடனே போயிட்டு ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட போய், ஐயா நான் உங்கள்கிட்ட சீடனாக வர விரும்புகிறேன், எனக்கு தீட்சை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே ராமகிருஷ்ண பரமஹம்சர், உனக்கு நான் சீடனாக ஏற்றுக்க மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன், ஆனாலும் உன்னை பெற்றவங்களை அனுமதி கேட்டுட்டு வா, அதுக்கப்புறம் உன்னை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இவர் போய் வீட்டுக்கு போயிட்டு அப்பா அம்மா கிட்ட தன்னை நடந்ததை சொல்கிறாரு. அவங்க அப்பா வந்து எந்த மறுப்பும் தெரிவிக்காமல், அதுக்கு என்னப்பா உன் விருப்பம் போல் நீ இப்போ எடுத்துக்கோ, ஆனால் உங்கள் அம்மா இதுக்கு ஒத்துக்கிட்டால் நீ ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. உடனே இவங்க அம்மா கிட்ட போய் இவர் கேட்குறாரு. அவங்க அம்மா வந்து உனக்கு இதில் இதுதான் விருப்பம்னா நீ அதை பண்ணிக்கோ, ஆனால் ஒரு விஷயம் எனக்கு பண்ணிவிட்டு, ஒரு காரியம் மட்டும் எனக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீ செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா செய்யணுன்னா, தினமும் பூஜை அறைக்கு நீ கத்தி எடுத்துகிட்டு வா, நான் அதை பார்த்துட்டு உனக்கு நான் சம்மதம் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சம்மதம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரும் அது மாதிரி ஒவ்வொரு அவங்க பூஜை பண்ணுற காலை மாலையிலும் பூஜை பண்ணுற ஒவ்வொரு டைமும் கத்தி எடுத்துகிட்டு போய் நிற்பார். அவங்க அதுக்கு எந்த அனுமதியும் சொல்ல மாட்டாங்க. இவர் இதே மாதிரி ஒரு 40-50 நாள் கொண்டு வந்துட்டு அது மாதிரி கத்தி எடுத்துகிட்டு போய் நிற்பார். அவங்க பார்ப்பாங்க, பூஜை கும்பிடுவாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இவருக்கே ஒரே சலிப்பு வந்துடும். என்னடா அம்மா நம்மளை அது மாதிரி இந்த சன்னியாசம் ஏற்கக்கூடாதுன்னு இந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லி மழுப்புறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் கத்தி எடுத்துன்னு போய் வழக்கமாக எடுத்துன்னு போய் நிற்கிறாரு. ஆனால் அவங்க வந்து அன்றைக்கி சம்மதம் சொல்லிடுறாங்க. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இவ்வளோ நாள் நம்ம கத்தி எடுத்துகிட்டு வந்தோம், அம்மா எதுவுமே சம்மதமே சொல்லல, இன்றைக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொன்னால், அவங்க உடனே அவங்க அம்மா கிட்ட கேட்குறேன், என்னம்மா நான் ஒரு 50 நாள் திட்டம் கத்தி எடுத்துகிட்டு வந்திருப்பேன், நீங்கள் வந்து எனக்கு சம்மதமே சொல்லலை, இன்றைக்கி மட்டும் எப்படி சம்மதம் சொன்னீங்க? மகனே, நீ வந்து இவ்வளோ நாள் கத்தி எடுத்துகிட்டு வந்த, கைப்பிடியை வந்து உன் பக்கம் வச்சுக்கிட்டு கூர்மையான முனையை என்னை குத்துற மாதிரி எடுத்துகிட்டு வந்த, ஆனால் இன்றைக்கி கைப்பிடி என் பக்கம் எடுத்துகிட்டு வந்துட்டு கூர்மையை உன் பக்கமாக வச்சு பிடிச்சிட்டு வர. அதாவது சன்னியாசம் ஏற்கிறவங்க எந்த வகையிலையும் யாரையும் காயப்படுத்துகிற நோக்கோடு இருக்கக்கூடாது. தன்னைத்தானே விட்டு இறைவனை பிரார்த்தனை செய்யணும், அதுதான் முழுமையான பக்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க புரிய வைக்கிறாங்க. அதனால தான் உனக்கு இன்ன வரைக்கும் நான் வந்து உனக்கு எந்த ஆசை பாசம் இல்லாமல் என்றைக்கு உனக்கு வாழ்க்கையில் சலிப்பு ஏற்படுதோ அப்போ தான் நீ உண்மையான சன்னியாசம். அது இன்றைக்கி உனக்கு அந்த சலிப்பு ஏற்பட்டிருக்கு, உனக்கு எந்த இது மேலேயும் ஈடுபாடு இல்லை, அதனால தான் உனக்கு சன்னியாசம் கொடுத்தேன்னு சொன்னாங்களாம்.